வணக்கம், நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Psychological Techniques அப்படின்றது சேனல் மூலமாக Child Psychology பற்றிய வீடியோக்குள்ளே நம்ம வந்து இதில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜிக்கல் டிஸார்டர்ஸ், நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணி அதுலேருந்து எப்படி வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் எப்படிலாம் டெவலப் பண்ணிக்கலாம், Law of Attraction இது சம்மந்தப்பட்ட வீடியோஸையும் நம்ம வந்து Psychological Techniques அப்படின்ற சேனல் மூலமாக பார்த்துட்ருக்கோம். இந்த Child Psychology பற்றிய வீடியோஸில் நான் வந்து A D H D அப்படின்ற ஒரு விதமான ஒரு குறைபாடை பற்றி, அதில் இருக்கிற சில பிரச்சனைகள் பற்றி ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து உங்கள் குழந்தைகிட்ட பேசணும், துருதுருப்பு இருக்கிற குழந்தைங்க, அது மட்டும் இல்லாமல் கவனக்குறைவு இருக்கிற குழந்தைங்களை எப்படியெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும், ஒரு குழந்தை வந்து ஏன் வந்து படிக்க மாட்டுறாங்க, அவங்க படிக்காததுக்கு உளவியல் பின்னணி என்னென்ன இருக்குது, என்னென்ன விதமான காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து சில வீடியோஸ்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்படி இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணும்போது இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய கமெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய விதமான கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு. அப்போ அவங்க இப்போ சில கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கான விடையாக வந்து இந்த வீடியோ வந்து இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அந்த வீடியோ வந்து எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதற்கான தீர்வு என்ன, எப்படி வந்து அவங்கள வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும், குழந்தைகளை வந்து எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து சரியாக படிக்க முடியல, படிக்கிறதுல வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது, சிரமம் இருக்குது. அப்போ அந்த படிக்கிற திறனை எப்படி வந்து மேம்படுத்திக்கலாம். ஒரு குழந்தை வந்து சரியாக கவனம் வந்து ஒரு விஷயத்தில் செலுத்த முடியல, அவங்களோட கன கவனச்சிதறல் ஏற்படுது. அந்த கவனச்சிதறல் இருக்கிற குழந்தைகளை எப்படி வந்து கவனத்தை வந்து மேம்படு, கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன வந்து செய்யலாம், இதற்கான ஒரு சைக்காலஜிக்கல் டெக்னிக்ஸ் என்னெல்லாம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சில கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஒரு விடையாக இருக்க போகுது. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டெக்னிக் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்ன டெக்னிக்னாக்கா, லேசி எயிட் லேசி எயிட் அப்படின்றது அந்த டெக்னிக் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது இது லேசி எயிட் அப்படின்றது என்னன்னாக்கா, இது braingym அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துலேருந்து வரக்கூடிய ஒரு எக்ஸசைஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எக்ஸசைஸ். அதாவது நம்ம உடம்ப நம்ம ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்ம ஃபிட்னஸ் சென்டருக்கு போகிறோம், நம்ம ஜிம்முக்கு போகிறோம், நம்ம உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த அகடமிக் பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு குழந்தையால் சரியாக படிக்க முடியல, காமாக இருக்க முடியல, ரிலாக்ஸாக இருக்க முடியல அப்படின்னாக்கா அவங்கள வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, அவங்கள காக்னிட்டிவ் லெவலில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்து பிரெயினை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஒரு கலிஃபோர்னியா நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் மூலமாக ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ட்ரேட்மார்க் மூலமாக வந்து சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு எக்ஸசைஸ் தான் இந்த braingym அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த braingym எதுக்காகப்பட்டது அப்படின்னு கேட்டாக்கா, அவங்களுடைய படிப்பு திறமையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு வார்த்தை தான் இந்த braingym அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த braingymல வந்து பலவிதமான டெக்னிக்ஸ் வந்து சொல்லப்படுது, பலவிதமான எக்ஸசைசஸ் வந்து சொல்லப்படுது. அதில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸசைஸ் தான் இந்த வீடியோ வந்து சொல்லப்போகுது. அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லேசி எயிட் அப்படின்ற ஒரு டெக்னிக். இந்த லேசி எயிட் டெக்னிக்கானது இதை குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம வந்து நம்ம பயிற்சியாக கொடுக்கலாம், இதனால் வந்து அவங்களுக்கு என்ன விதமான யூசஸ்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேசி எயிட் டெக்னிக்கு செய்யறதன் மூலமாக ஒருத்தவங்களால் ஒரு குழந்தையால் தெளிவாக திங்க் பண்ண முடியும், ரிலாக்ஸாக காமாக இருக்க முடியும், அவங்களுடைய கைகளுக்கும் கண்களுக்குமான ஒரு கோஆர்டினேஷனை கரெக்டானபடி இம்ப்ரூவ் பண்ண முடியும், அவங்கள அதிகமான நேரம் கவனம் செலுத்த வைக்க முடியும். அவங்களுடைய ஹோம்ஒர்க் பண்ணுறதுலையோ அவங்களுடைய செய்யக்கூடிய செயல்களை ரொம்ப அதிகமான அளவுக்கு கவனம் வைக்க முடியும். அவங்களுடைய எழுத்து ரைட்டிங் ஃப்ளோன்னு சொல்லக்கூடியது ஒரு சரளமாக எழுதுறதுக்கு, வேகமாக எழுதுறதுக்கு, சீக்கிரமாக எழுதுறதுக்கு இருக்கக்கூடிய திறனை வந்து இந்த பயிற்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அவங்களுடைய இமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ண முடியும் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்கிறதன் மூலமாக. அதாவது அதிகமாக கோவப்படுற குழந்தை, அதிகமாக அவசப்படுற குழந்தை, ஸோ அதிகமாக கவலைப்படுறது, அதிகமாக பயப்படுறது, இந்த மாதிரியான ஒரு இமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ணி அவங்களோட ஒரு ஸ்டேபிளாக வைக்க முடியும். அவங்களுடைய மெமரியை இம்ப்ரூவ் பண்ண முடியும். அவங்களுடைய படிக்கிற திறமையையும் அவங்களுடைய ஐ மசில் கோஆர்டினேஷனையும் வந்து என்ன பண்ண முடியும்னா இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இத்தனை வகையான நன்மைகளை வந்து செய்யக்கூடிய பல விதமான எக்ஸசைசஸ் இருந்தாலும் இந்த லேசி எயிட் அப்படின்ற இந்த டெக்னிக் வந்து ரொம்ப எளிமையாக எல்லா குழந்தைகளாலையும் செய்யக்கூடியது. எல்லா பெற்றோர்களும் தங்கள் குழந்தைங்களுக்கு இதை வந்து எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இத்தனை பலன்களுடைய இந்த லேசி எயிட் டெக்னிக் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இமேஜை பாருங்கள், வீடியோவில் இருக்கிற இமேஜை பாருங்கள். இதை வந்து என்ன பண்ணணும்னா எயிட்டை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எழுதுவோம். ஆனால் அந்த எயிட்டை வந்து இந்த மாதிரியான விஷயம் இல்லை, இப்படி க்ராஸ் பண்ணி எழுதணும். அதாவது மிடில் சென்டரில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஆரம்பிக்கணும். இந்த ஆரோ மார்க் எப்படி போயிருக்கோ அந்த ஸ்டார்டிங்கில் ஆரம்பிங்க. ஆரம்பித்து அப்படியே இந்த எயிட்டை கொண்டு வந்து எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே கொண்டு வந்து முடிக்கணும். இதுதான் இந்த எயிட். இந்த மாதிரியான நேரோ சைடில் இந்த குறுகலாக இந்த சாய் வாட்டத்தில் நம்ம இந்த எயிட்டை வந்து நம்ம எழுதுறதுனால தான் இதுக்கு பேர் வந்து லேசி எயிட் அப்படின்னு பேர். இதை ஒரு தடவை மட்டும் எழுதக்கூடாது, மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். மினிமம் சொல்லப்போனால் ஒரு ஒன் மினிட்டாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த எயிட் இதே பேலன்ஸில் நீங்கள் திரும்ப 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 நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஐ மீன் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை பயிற்சியாக கொடுக்கணும். ஒரு ஒரு நிமிடம் கால அளவாவது நீங்கள் கொடுக்கணும். இது பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னாக்கா, உங்களுடைய பென் ஆர் அந்த ஸ்கெட்சை வந்து இல்லை அந்த மார்க்கரை நீங்கள் வந்து எடுக்காமல் எழுதணும். ஐ மீன் உங்கள் குழந்தைகளை எப்படி பயிற்சி கொடுக்கணும்னா எடுத்து எடுத்து எழுதக்கூடிய, எடுக்காமல் தொடர்ச்சியாக அந்த எட்டு வடிவத்தை வந்து நம்ம வந்து தொடர்ந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான தொடராக தொடர்ச்சியாக இந்த எட்டை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறது வந்து இந்த மாதிரியான சரியான ஆங்கிளில் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறது வந்து இத்தனை வகையான பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இது பிரெயினில் உங்களுடைய ஹெமிஸ்பியரில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டை ஏற்படுத்தி உங்களோட பிரெயினை வந்து ஐ மீன் உங்கள் குழந்தைகளுடைய பிரெயினை ஸ்ட்ரென்தன் பண்ணி அவங்களுடைய அகடமிக் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும், அவங்களெல்லாம் படிக்க வைக்கும், எழுத வைக்கும், மெமரி இம்ப்ரூவ் பண்ண வைக்கும், இமோஷன்ஸை ஸ்ட்ராங் பண்ண வைக்கும். நான் சொ ஏற்கனவே சொன்ன இத்தனை விதமான இமோஷன்ஸையும் ஐ மீன் இத்தனை விதமான பெனிஃபிட்ஸையும் இது கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக்காக இந்த லேசி எயிட் டெக்னிக் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. ஸோ இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸாக கொடுக்கறது மூலமாக பல வகையான நன்மைகள் கொடுக்க முடியும். முக்கியமாக குழந்தைங்க ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்கூல் முடிச்சு வராங்க, ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் மினிட் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ண சொன்னீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஹோம்ஒர்க் அவங்க ரொம்ப அமைதியாக பொறுமையாக பண்ண முடியும், கவனம் வச்சு பண்ண முடியும், ரைட்டிங் ஸ்கில்லை நல்லபடியாக பண்ண முடியும், ஈஸியாக அவங்கள மெமரைஸ் பண்ண முடியும், அவங்கள ரொம்ப ரிலாக்ஸாகவும் காமாகவும் இருக்க வைக்கும். ஸோ இதை நீங்கள் டெய்லி ஒரு பயிற்சியாக கொடுக்கும்போது அவங்களுடைய படிக்கிற திறமை, எழுதுகிற திறமை, அவங்களுடைய ஞாபக சக்தி திறமை இம்ப்ரூவ் ஆகி அவங்க ஒரு நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்க்குறத விட ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு, ஐ மீன் அவங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு வர முடியும். முக்கியமாக இந்த டிஸ்லெக்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Learning disability, கற்றல் குறைபாடு இருக்கிற குழந்தைங்க, அட்டென்ஷன் டெஃபிஷியன்ட் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய கவனக்குறைவு இருக்கக்கூடிய கவனக்குறைவு நோய் இருக்கக்கூடிய குழந்தைகள், டெவலப்மெண்டல் டிலேன்னு சொல்லக்கூடியது வளர் பருவத்தில் ஏற்படக்கூடிய இயற்கையாக ஏற்படக்கூடிய சில குறைபாடுகளையும் இந்த பயிற்சியானது நிவர்த்தி பண்ணி அவங்கள வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக்காக அது கருதப்படுது. இதோட பேர் லேசி எயிட். இந்த எயிட்டை எப்படி வரையணும் அப்படின்றத வந்து நான் அதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வரைஞ்சி உங்கள் குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோ பார்த்த இந்த பெற்றோர்களுக்கு இது ரொம்ப ஒரு சுலபமான டெக்னிக்காக இருக்கும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சார் இதை பண்ணாலும் எங்கள் குழந்தைங்க வந்து இம்ப்ரூவ் ஆக மாட்டுறாங்க அப்படின்னாக்கா அவங்க பண்ணுறது நீங்கள் கவனிக்கலை அப்படின்னு அர்த்தம். அதாவது அவங்க மாற்று வழியில் வேறு வழியில் அந்த எயிட்டை வந்து வரையக்கூடாது, சரியான இடத்துல ஆரம்பித்து சரியான இடத்துல அவங்க முடிக்கணும், தொடர்ச்சியாக பண்ணணும். சரி இதை பேப்பரில் தான் பண்ணணுமா, பென் வச்சு தான் பண்ணணுமா? அப்படி கிடையாது. நீங்கள் வெறும் ஏரில் கூட பண்ணலாம். ஐ மீன் உங்கள் குழந்தைய காற்றுல கூட நீங்கள் என்ன பண்ணணும், மல்டிபிள் டைம்ஸ் உங்கள் விரலை விரலை நீட்டி, ஆள்காட்டி விரலை நீட்டி காற்றுல அப்படியே வரைகிற மாதிரி கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். இதை ஒன் மினிட் செஞ்சுட்டு அவங்க ஹோம் ஒர்க் பண்ணுறது, படிக்கிறது இதை பண்ணாங்கனாக்கா அவங்க நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். முக்கியமாக பெற்றோர்களுக்கு, குழந்தைகளுக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தாக்கா இந்த வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.